அவங்க என்ன திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல இப்ப தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல சில திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள் நாங்க தொடர்ந்து எத்தனையோ அஹ் திட்டங்களை வந்து தமிழ்நாட்டுக்காக முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் பிரதமரை சந்திக்கும் பொழுது கோரிக்கையாக வைக்கிறார்கள் ஆனா எதையுமே இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுத்ததில்லை சமீபத்துல வந்த அந்த புயல் மழையோட பாதிப்புக்கு நிவாரணம் கேட்டு அந்த பணத்தை கூட வந்து இதுவரைக்கும் ஆஹ் மதிய ஒன்றிய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் தரல இதுதான் உண்மையான நிலை அதனால எதையும் தமிழ்நாடு அரசு நல்ல திட்டங்கள் கொண்டு வரப்படும் போது எந்த காலத்திலும் தடுத்ததில்லை ஆடக்கூடிய விமர்சிங்களா வந்து ஒரு இதுவரைக்கும் இந்தியாலே அதிகமாக அட்வர்டைஸ்மெண்ட் செலவழிக்க கூடிய கட்சி வந்து பாஜக அதுல வந்து தேசிய கொடியை வந்து அவங்க போடுறத நான் பார்த்ததில்லை இப்ப பிரதமருடைய வீடு வழங்கக்கூடிய முக்கால் அளவு பணத்தை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான் ஏன்னா அவங்க குடிச்ச அந்த எழுபதாயிரம் ரூபாய் வச்சு நம்ம வந்து எந்த வீட்டையும் கட்ட முடியாது மீதி இருக்கக்கூடிய முக்கால் தொகையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கும் பொழுது ஆனா அதை வந்து பிரதமர் மந்திரி வீடு வழங்கக்கூடிய திட்டம்னு பேர் வச்சு அதுல ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பிஜேபி தான் எனக்கு தெரிஞ்ச பல மாநிலத்தில இருந்து வரக்கூடிய எம்பிஸ் வந்து அந்த திட்டத்தை பார்வையிடும்போது அவங்க வந்து ஏன் ஏன்போது முதல் மந்திரியின் திட்டம்னு பேர் வைக்கலன்னு எங்களையே கேக்குறாங்க அதனால யார் ஸ்டிக்கர் ஓட்டிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும் ஒரு கட்சியே வந்து தமிழ்நாட்டுல இருக்காரு அந்த இடத்துல வந்து பாஜக இதை சொன்னவங்க நிறைய பேரை நானும் பார்த்திருக்கேன் அவங்களும் காணாம போயிருக்காங்க ஆனா திமுக இருந்துதான் இருக்கு ஆஹ் அவங்க வந்து வைச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை வந்து சென்ற தேர்தலும் தெரிஞ்சுது இப்பொழுதும் சரி இங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல மிக தெளிவாக எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்று தெளிவாக தெரியும் இல்லையா பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த இருந்து தொடங்கி ஆஹ் முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அதை கொண்டு வர வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்காங்க அதுக்கப்புறம் தொடர்ந்து பல முறை அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நானும் வந்து பாராளுமன்றத்தை எழுத்து வைக்கிறோம் அமைச்சர்களை சந்தித்திருக்கிறோம் பிரதமர் கடிதம் எழுதிக்கிறேன் இது தொடர் அது மட்டும் இல்லாம நிலம் வந்து அந்த நிலத்தை சீக்கிரமா வழங்கணும்னு தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர் அவர்கள் தான் அதை செய்துப்படுத்தி அதற்கான இடத்தை வந்து இன்னைக்கு அந்த திட்டம் கொண்டு வருவதற்காக இடத்தை தந்திருப்பது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் அது மட்டும் இல்லாம இப்பொழுது பட்ஜெட்ல வந்து அந்த தொழிற்சாலைகள் கொண்டு வருவதற்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஏக்கர் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு அதனால இத்தனை முயற்சிகளை தமிழ்நாடு அரசாங்கம் இந்த திட்டம் வரவேண்டும் என்று செய்திருக்கிறது வேற எந்த இடத்துலயும் இந்த திட்டத்தை வந்து இவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து கொண்டு வர முடியாது ஆஹ் ஏன்னா அந்த ராக்கெட்டை வந்து லான்ச் பண்றதுக்கான டிஸ்டன்ஸ் வந்து இந்த இடம் தான் சரியான சிறப்பான இடம் அப்படிங்கிறது

பிரதமர் அவர்கள் மாபரிபுரத்துல வந்து ரெண்டு பேரும் வாக்கிங் போறாங்க அப்படி இருக்கக்கூடிய வரைக்கும் அறிவிப்பாட்டா இல்ல சேர்ந்ததெல்லாம் எனக்கு போடலாம் மேடையில கூட வந்து தமிழ்நாட்டுடைய மூத்த அமைச்சர் ஏபா வேலு அவர்கள் கலந்து கொண்டார்கள் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சொல்லுவதற்கு பிரதமருக்கு மனம் இல்லை ஆனாலும் இது தமிழ்நாடு அரசுக்கும் இந்த திட்டத்துல இன்னைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்திட்டத்துல எங்களுக்கும் உரிமை இருக்கிறது எங்களுடைய தலைவர் தலைவர் அவர்கள் அவருடைய கனவு திட்டம் அது அதனால நாங்கள் கலந்து கொள்வோம் என்று அதற்காக நாங்க கலந்து தெரிந்த நாகரிகம் அவ்வளவுதான் அதனால அத கவலைப்படுறதாக இருக்கோம் மற்ற ஒன்றையும் சொல்றாரு தமிழ்நாட்டுல தமிழக மக்கள் வந்து பாஜக வர தொடங்கி இருக்கிறாங்க பாஜகவுட் சித்தாந்தங்கள் தமிழக மக்களோட ஒத்து போகுது அதனால பின்பற்ற தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிற இதை சொல்றோம் நம்ம தொடர்ந்து திராவிட மண் திராவிட மாடல் அரசு சொல்லிட்டு வர நேரத்தில் அப்படி ஒரு சூழல் இருக்கார் எனக்கு தெரிந்து நிச்சயமாக இல்லை ஏன்னா தமிழக மக்கள் வந்து பாஜக எதை வைத்து மதத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறது அவங்கள மக்களை பெரும்பான்மை மக்களை வந்து அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறது புரிந்து கொண்டவர்கள் அரசியல் வேறு மதம் வேறு என்பதை தெளிவாக உணர்ந்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அது மட்டும் இல்லாம பெரும்பான்மை மக்களோட கூட யார் நிக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தான் என்பதை அவங்களோட உரிமைகளுக்காக போராடக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை உணர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் போது அந்த மாதிரியான இல்ல அயோத்தி வந்து கோயில் கட்டுறத பத்தி யாருக்கும் எந்த இல்லை ஆனால் இது வந்து அரசாங்கத்துடைய சாதனையாக எப்படி நீங்க சொல்ல முடியும் அது வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து அந்த கோயில கட்டுறாங்க அதை வந்து நீங்க அரசு சாதனையை போல மாற்றுவது அது மட்டும் இல்லாமல் வெளிநடப்பு அப்படிங்கிறது வந்து கோயிலுக்கு எதிரானது இல்லை இவங்க பேசக்கூடிய பல்வேறு விஷயங்கள் அத வந்து எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எதிர்ப்பை விஷயத்தை எடுத்துட்டு எதிர்ப்பு கிடையாது அவங்க வந்து ஆட்சியில இருக்காங்க அதுல எத்தனை வந்து கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கறத கணக்கெடுத்து பாருங்க